Black and white அரசியல் சுத்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் மூத்த பத்திரிகையாளர் எஸ்பி லட்சுமணனை வரவேற்கிறேன். வணக்கம்.
வணக்கம்.
செங்கோட்டையன் பேட்டி பார்த்துருப்பீங்க. எனக்கு இரண்டு முறை வாய்ப்பு கிடைத்தது. அதாவது அந்த கட்சியினுடைய தலைமை பதவி என்னிடம் கிடைத்ததுன்ற டோனில் சொல்கிறார். நமக்கெல்லாம் தெரிந்து ஒரு முறை கூவத்தூரில் அந்த ஜெயலலிதா இறந்த பிறகு யார் முதலமைச்சர் அந்த மாதிரி ஒரு விவாதத்திற்கு வரும்போது செங்கோட்டையனை sasikala அவர்கள் பரிந்துரை செய்தார். ஆனால் எம்எல்ஏக்கள் ஏற்கவில்லை. அதுக்கப்புறம் edappadi தான் வந்தார், நமக்கு தெரியும். அதாவது இன்னொரு முறை செங்கோட்டையனுக்கு வாய்ப்பு கிடைத்ததாக சொல்லுகிறார். அது எந்த முறை வாய்ப்புன்னு தெரியல, ஒன்று. அப்புறம் அந்த பேட்டியிலே ஒரு வார்த்தையை சொல்கிறார், இந்த பழனிசாமியை முதலமைச்சர் என்று நான் தான் பத்திரிகையாளர் மத்தியில் செய்தி குறிப்பு வாசித்து விட்டு பரிந்துரை செய்தேன்னு சொல்கிறார். அப்படிப்பட்ட ஒரு நபரை, சீனியரை, ஒன்பது முறை எம்எல்ஏவை நீக்கியது சரியில்லை, எங்கிட்ட விளக்கம் கூட கேட்கல அப்படிங்கிறாரு. அவர் கேட்குறதுல எதெல்லாம் நியாயம், எதெல்லாம் நியாயம் இல்லை?
இது குபேந்திரனோட நியாயமோ லக்ஷ்மணனோட நியாயமோ இல்லை. ஒரு ஒரு தனி மனிதனுக்கும் ஒரு நியாயம் இருக்குது. அந்த வேதனையை வலியை அனுபவிக்கிறவர்களுக்கு தான் அது தெரியும். அது எடப்பாடிக்கும் சேர்த்தே தான் நான் சொல்கிறேன். அவர் ஒரு வேதனையை அனுபவிச்சிருப்பார் இல்லையா? நம்ம கூட இருந்தார், நம்ம சமுதாயத்துக்காரர், இப்படி நம்ம பிடிக்காத ஆட்களோட போய் சேர்ந்து நிற்கிறாரேன்னு அவர் ஒரு வேதனையை அனுபவிச்சிருந்தா, ஒரு கட்சியுடைய நலனுக்காக நம்ம இவ்வளோ தூரம் சொல்லி நான் அதுக்காக நம்மளை கட்சி விட்டு நிற்கிறாருன்னு இவரும் ஒரு வேதனைப்படுவார். அதுதான் தனி மனித நியாயம்னு சொல்லுவோம். யாரும் இது நியாயம் இது அநியாயம்னு நம்ம தீர்ப்பு சொல்ல முடியாது. ஒரு பத்திரிகையாளராக நம்ம சில விஷயங்களை கவனிக்கிறோம், அதன் அடிப்படையில் சில கருத்துக்களை சொல்கிறோம். நீங்கள் சொன்னதில் ஒரு மாற்று கருத்து, அது உண்மையும் கூட. என்னென்னா, கூவத்தூரில் எம்எல்ஏக்களை எல்லாம் வச்சுட்டு அடுத்த சட்டமன்ற கட்சி தலைவராக யாரை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு ஒரு கேள்வி வந்தபோது பணபலம் பிரதானமாக பேசப்பட்டது. அந்த பணம் அன்னைக்கு ஜெயலலிதாவுடைய ஏற்பாட்டின்படி கட்சி நிதியை கையாண்டவர் edappadi தான். ஸோ அவருடைய திடீர் மரணத்தின் போது அவர்கிட்ட என்ன இருக்கும்னு எல்லாருக்கும் தெரியும். இதெல்லாம் பூசி மறைக்கிறதுலாம் ஒன்றுமே கிடையாது, அதெல்லாம் ஊரறிஞ்ச ரகசியம். அப்போது அவரை சட்டமன்ற கட்சி தலைவராக்கலான்னு பேச்சு வந்தபோது நான் அதுக்கு தயார் தான், ஆனால் அந்த படிவத்தில் எழுதி கையெழுத்து வாங்குகிற போது தலைப்பில் இன்னாரை சட்டமன்ற கட்சி தலைவரை தேர்ந்தெடுக்கிறோன்னு எழுதணும் இல்லையா, அதில் என் பெயரை எழுதாதீங்கன்னு சொன்னவர் edappadi. ஏன்னா என் பெயரை எழுதினால் என் சமூகத்தவரை ஏற்க மாட்டார்கள்னு சொன்னவர் edappadi. அந்த நூற்றி இருபத்தி ரெண்டு பேர் கிட்டத்தட்ட அதில் இருந்தாங்க கூவத்தூரில். அவங்க அத்தனை பேர்கிட்டையும் கேட்டு பாருங்கள், அவர்கள் கையெழுத்திடுகிற போது யார் சட்டமன்ற கட்சி தலைவர்னு பேரே இருக்காது. அத்தனை பேர் கையெழுத்து போட்டு முடித்து அந்த படிவம் sasikala கைக்கு வந்த பிறகு edappadi பழனிசாமியினுடைய பேர் எழுதப்பட்டது. இதுதான் வரலாறு. அங்கே இருந்தால் எல்லாருக்கும் அது தெரியும். அப்போ ஒரு சமூகத்துக்குள்ள அல்லது ஒருத்தரை மீறி அல்லது அவருடைய சீனியராக இருக்கார் அவரை மீறி அவர் பண்ணுறோன்னு அந்த ஒரு விஷயத்தை அந்த சூழலை சுமூகமாக்குறதுக்கு அந்த முடிவை பத்திரிகையாளர்கிட்ட அறிவிங்கன்னு சொன்னது செங்கோட்டையன் வச்சு அறிவிக்க வச்சாங்க. ஏன்னா அவருக்கும் இதில் சம்மதம் தான்னு காட்டுறதுக்காக.
ப்ளஸ் ஜெயலலிதா அமைச்சராக்காமல் இருந்தார் ச செங்கோட்டையனை வேறு சில காரணங்களுக்காக. sasikala அவர் அமைச்சர் ஆக்குறார். அப்படி ஆக்கி தான் அந்த சூழலை சுமூகமாக்குறாங்க. ஒரு சமூகத்துக்குள்ளே ஒரு பிரச்சனை வந்துட வேண்டாம், சீனியரை விட்டுட்டு ஜூனியர் ஆக்குறாங்கன்ற ஒரு பேச்சு வர வேண்டாம் அப்படின்னு இது ஒரு திருத்தத்துக்காக நான் சொன்னேன். மற்றபடி இத்தனை முறை எம்எல்ஏவாக இருந்தவர் இவ்வளோ சீனியர் கட்சியிலேருந்து நீக்கலாமான்னா ரைட், அவருடைய பார்வையில் அது ஆதங்க குரல் தான். அது அதை நம்ம குறைச்சும் மதிப்பிட வேண்டாம், அதை நகைச்சுவையாவோ அல்லது கிண்டலுக்கோ நம்ம எடுத்துக்க வேண்டாம். சட்ட நடவடிக்கைங்கிறதெல்லாம் சும்மா ஒரு பிரயோஜனமும் இருக்காது. அரசியல் ரீதியான தீர்வு தான் இந்த பிரச்சனைகள். அந்த பார்வையில் தான் அவர் அணுக போகிறார். ஒரு சாங்கியத்துக்கு சடங்குக்கு வேணால் நோட்டீஸ் அனுப்புவார், அவர் ஒரு பதிலை சொல்வார். உடனே பத்தாவது நாள் விசாரித்து தீர்ப்பாக சொல்ல போகிறாங்க. சிவில் கேஸ் இருபது வருஷம் நடக்கும், ரெண்டு பேருமே ஃபீல்ட் அவுட் ஆகிருப்பாங்க. அந்த வழக்கினுடைய முடிவு வர்றபோது வந்தால் அது ஒரு முக்கியத்துவமான விஷயமே அல்ல. அடுத்து செங்கோட்டையன் என்ன செய்ய போகிறார்? அவர் சில காரணங்களை சொன்னார். அதாவது பசும்பொன்னுக்கு போய் அவரோட கைகோர்த்தது எரிச்சலை தான் ஏற்படுத்தியிருக்கும், அது கட்சியிலேருந்து நீக்கிறதுக்கு ஒரு காரணமாக அவர் வரி எழுதியிருக்கிறார். சில தொகுதிகளில் தேர்தல் தோல்விக்கு இவர் காரணமாக இருந்தார் அல்லது இவர் உழைக்கலைன்னு சொல்கிறார்ல. இதில் சட்டமன்ற தேர்தலில் தான் சொல்கிறாருன்னு நினைக்கிறேன் நான். அந்தியூர் தொகுதின்னு சொல்கிறாருன்னா அப்போ சட்டமன்ற தேர்தல் தான் சொல்கிறாருன்னு தோணுது. அப்போ சட்டமன்ற தேர்தல் நடந்து நான்கரை ஆண்டுகள் ஆன பிறகு அதை பற்றி செயற்குழுவிலேயோ பொதுக்குழுவிலேயோ மாவட்ட செயலாளர் கூட்டத்திலேயோ ஒரு துளி கூட வாயை திறக்காத edappadi தன் தலைமையை ஏற்றுக்கொண்டு செங்கோட்டையன் இருக்கிற வரைக்கும் நம்ம அதை பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்கிற edappadi, அவர் தன் கருத்துக்கு மாறாக தன் உணர்வுக்கு மாறாக ஒரு முடிவை எடுத்துட்டு தனக்கு எதிரிகளோடு போய் கைகோர்க்கிறார்னு சொன்ன உடனே கட்சியினுடைய தோல்வியை காரணமாக காட்டி வெளியில் சொல்கிறாருன்னா edappadi அந்த இடத்திற்கு தகுதியானவர் தானான்னு ஒரு கேள்வி வரும். ஒரு தலைவன் செய்கிற காரியம் இது அல்ல.
இல்லை, அதுக்கு தான் செங்கோட்டையன் சொல்லிட்டாரு, எம்ஜிஆர் வந்து தொடர் வெற்றியை கண்டவர், ஜெயலலிதா ஒரு முறை தோல்வி என்றால் அடுத்த முறை வெற்றியை வந்து நிர்மாணித்தவர். ஆனால் edappadi அப்படியே
edappadi தலைமை பொறுப்புக்கு வந்ததுலேருந்து ஒரு வெற்றி கூட பெறல. ஏன்னா அறுபத்தாறு எம்எல்ஏம்பாங்க, அறுபத்தாறு எம்எல்ஏங்கிறது ஒரு எண்ணிக்கை.
பல முறை தோல்வி. சரி, இல்லை
ஆனால் அதில் ரிசல்ட் என்ன? ஆட்சியை பறிகொடுத்தார்.
இல்லை இப்போ அந்த கேள்வி சேர்த்து சொ கேட்டுறேன், நீங்கள் பதில் சொல்லுங்கள். இந்த மாதிரி வந்து தனக்கு எதிரானவர்கள்னே வச்சுங்க, எடப்பாடிக்கு எதிரான ops டிடியுடன் போய் பசும்பொன்னுக்கு போய் தேவர் ஜெயந்திக்கு போய் அஞ்சலி செலுத்த போகிறார். குறைந்தபட்சம் அவர் என்ன சொல்லியிருக்கலாம்? தனியாக போயிருந்திருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது, ஏதோ போனார்னு. என்னுடைய கேள்வி, இதுவரை செங்கோட்டையன் எத்தனை முறை பசும்பொன்னுக்கு போயிருக்கிறார்? நீங்கள் செய்தி பார்த்தீங்க, ஏன் இந்த முறை போனார்?
நிச்சயம் அரசியல் தான். ஏன் அந்த பசும்பொன்னுக்கு போனால் கட்சியை விட்டு நீக்கப்படுவோம்னு தெரியாதவர் அல்ல செங்கோட்டையன்.
ஆ இல்லை, தனியாக போயிருந்தா நீக்கி இருக்க மாட்டார்.
இல்லை, அதை தான் சொல்கிறேன். அந்த மாதிரி ஒரே காரில் மதுரையில் காரில் ஏறுற போதே தெரியும் நம்மளை கட்சியை விட்டு நீக்கிடுவாங்கன்னு. அதெல்லாம் தெரிஞ்ச ஒரு முடிவு.
ம்
அதனால தான் அந்த சட்ட ரீதியான நடவடிக்கைகள்லாம் ஒரு சடங்குன்னு நான் சொன்னேன். அரசியல் ரீதியாக தான் இனிமேல் காட்சிகள் நகரப்போகுது.
இல்லை, அதுதான் இப்போது இதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா தென் மாவட்டத்தில் இருக்கிற அந்த முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த யாராவது ஒருத்தர் தீரன் சின்னமலைக்கு அங்கிருந்து வந்து மாலை போட்டிருக்காங்களா? மேற்கு மண்டலத்தில் இருக்கிற அந்த சமுதாயத்தினர் போய் தேவர் ஜெயந்தி ஒவ்வொருத்தரும் போயிருக்காங்களா?
இல்லை, அந்தந்த சமூகத்து பிரபலங்கள், ஈவன் அமைச்சர்களே கூட அந்தந்த சமூகத்து அமைச்சர்களை தான் நிற்க வச்சுப்பாங்க.
அப்போது போவாங்க, போக மாட்டாங்க. அப்போது இவர் வந்து பர்பஸாக ஏன் போனார்ன்றது கேள்வி என்னன்னா, அப்போ அவருக்கு வந்து அடுத்து இன்னும் ஒரு ஆறு ஏழு மாதங்களில் நடக்க போகிற சட்டமன்ற தேர்தலில் செங்கோட்டையனுக்கு சீட்டு இல்லை, எவ்வளோ பஞ்சாயத்து போனாலும் edappadi ஏற்கவில்லை, அப்படிலாம் தெரிந்து இவர் vijay பக்கம் போவதற்கு தயாராகிவிட்டாரா?
இல்லை, இதுக்கு ஒரு முடிவு வரட்டும்னு தான். இல்லை, அது நமக்கு அவர் வாயை திறந்து சொன்னால் தான் தெரியும். அதுக்காக அவர் நடுத்தருவில் நிற்க போகிறதும் இல்லை, காய் வெட்டி கட்ட போகிறதும் இல்லை. அவர் ஏதோ ஒரு வகையில் களமாட தான் போகிறார். இரண்டு முறை மூன்று முறை நமக்கு தெரிந்தும் தெரியாமலும் சில முறை டெல்லியிலும் சென்னையிலும் பிஜேபி தலைவர்களை சந்தித்தவர் தான் செங்கோட்டையன். அதையும் மனசில் வச்சுக்கோங்க. நவம்பர் முதல் வாரம் இரண்டாவது வாரத்துக்குள்ளே பீகார் தேர்தலை முடித்துவிட்டு, முதலமைச்சர் தேர்வு பதவியேற்பை எல்லாம் முடித்துவிட்டு தமிழ்நாட்டின் பக்கம் நாங்கள் கவனத்தை திருப்புகிறோம் அப்படின்னு இந்த அதிருப்தியாளர்கள் அல்லது எடப்பாடிக்கு எதிரான அணியில் இருப்பவர்கள், உணர்வில் இருப்பவர்களுக்கு பிஜேபியிடமிருந்து ஒரு தகவல் சொல்லப்பட்டிருக்கிறதா ஒரு தகவல் இருக்குது, உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் இருக்குது.
நான் இன்னும் கூடுதலாக சொல்கிறேன். மத்திய நீதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் செங்கோட்டையன் விவகாரம் பேசிய போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பீகார் தேர்தல் முடியட்டும், பொறுமையாக இருக்க சொல்லுங்கள், அப்போது வந்து சமாதானப்படுத்துவார்கள் என்று ஒரு செங்கோட்டையன் ஏன் பொறுமை காத்திருக்கலாமே.
இல்லை தான் அப்போது அப்போ பிஜேபி என்ன செய்ய போகிறாங்க? இல்லை, அதை நாமளாக அசைன்மெண்ட் கொடுக்க முடியும். நம்ம சிலபஸ் எழுதி இது இப்படி இது படிங்கன்னு சொல்ல முடியுமா? ஒரு ஒருத்தருடைய உணர்வுன்னு ஒன்று இருக்கும், சில கணக்குகள் இருக்கும். அது பல நேரங்களில் வெற்றி அடையும், சில நேரங்களில் தோல்வி கொடுக்கும். edappadi இவ்வளோ உறுதிப்பட சொல்கிறார், யாருடைய தெய்வம் தேவையில்லை, என்னை எதிர்த்து குரல் கொடுத்தால் கழகத்தில் இடம் இல்லைன்னு ஒரு முடிவு எடுத்து சொல்கிறார். இது ஒரு உறுதியான தலைவனுக்கு அடையாளங்களில் ஒன்று, ஒரு பார்வையில் நான் ஒத்துக்குவேன் அதை. அப்படிலாம் முடிவு எடுத்துட்டு செங்கோட்டையன் சொன்ன மாதிரி சில தோல்வி சில வெற்றின்னு வர்றது தான் அரசியல். வெற்றி தோல்வி சகஜம், தோல்வியே சகஜம் அல்ல. அப்போ edappadi அந்த வரலாற்றை மாற்றி, இவ்வளோ பேரை நான் நீக்கின பிறகும் இவ்வளோ பேரை நான் ஏற்றுக்கொள்ள மறுத்த பிறகும் கூட என்னால் வெற்றியை ஈட்டித்தர முடிஞ்சது நிரூபிச்சார்னா அவர் மிக நிஜமான தலைவராக உயர்ந்து நிற்பார், இல்லை மாற்று கருத்து இல்லை. ஆனால் இன்னொரு முறை தோல்வியை தருவனா வரலாறும் மன்னிக்காது, இந்த இயக்கமும் மன்னிக்காது, அவருடைய அரசியல் வாழ்க்கை அதோடு முடிஞ்சு போயிடும். அப்படி ஒரு நிலைமை வேணுமான்னு தான் எல்லாரும் இப்போ கதறாங்க. காது கொடுத்து கேளுங்க. இந்த ஆறு பேர் போய் சந்திச்சான்னு சொன்னாங்கல்ல, போய் என்ன சொன்னாங்க? இத்தனை தோல்வி வந்துட்டீங்க, அப்போ ஏழு தோல்வி எட்டு தோல்வி கூட வச்சு ஒரு பேச்சுக்கு. இப்போ பத்து தோல்வியெல்லாம் வார்த்தையை சொல்லி சொல்கிறாங்க, எனக்கு அதில் உடன்பாடு கிடையாது, அந்த வார்த்தையை சொல்ல மாட்டேன் நான். இத்தனை தோல்விகள் வந்துடுச்சுன்னா நீங்கள் இனிமேலும் கழகத்தினுடைய தலைமை பொறுப்பில் இருக்காதீங்க, கொஞ்சம் விலகிக்கோங்க, அடுத்த தேர்தல் சட்டமன்ற தேர்தல் நோக்கி நம்ம போகிறோம், முதலமைச்சர் வேட்பாளராக நீங்கள் இருக்காதீங்க அப்படின்னு நான் போய் சொன்னாங்க. அண்ணன், நீங்கள் முதலமைச்சர் வேட்பாளராக உங்களை தான் அறிவிக்க போகிறோம், நீங்கள் இரண்டாவது முறை முதலமைச்சராக வேண்டுமானால் கழகம் வலிமையோடு இருக்கணும்னு போய் சொன்னாங்க. அந்த ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரத்துலையும் அவர் அதை பற்றி காது கொடுத்து கேட்கல, எதிர்நிலை தான் எடுத்து பேசினார். ஓரிரு மாதங்களுக்கு பிறகு பொதுவெளிக்கு அது வந்த பிறகு அது பச்சை பொய்ன்னு சொன்னார். நான் அப்போது இதே அரங்கத்தில் உங்கள் முன்னாடி சொன்னேன், ஒரு தலைவன் செய்கிற காரியம் அல்லன்னு சொன்னேன். கழகத்தின் வளர்ச்சிக்காக எனக்கு கீழே இருப்பவர்கள், என் நிர்வாகத்தின் கீழே இருப்பவர்கள், சக நிர்வாகிகள் என்னை வந்து பார்ப்பாங்கன்ட்டு படந்து போயிருக்க வேண்டிய ஒரு தலைவர் அது பச்சை பொய்ன்னு சொன்னார். பக்கத்திலிருந்து சிரித்து கொண்டிருந்த வேலுமணி தான் இப்போ வைக்கப்படணும். ஏன்னா ஆயிரம் பேசட்டும், ஒரு கட்சி தலைவருக்கும் அவருடைய இரண்டாம் கட்ட தலைவருக்கும் இடையில எத்தனையோ நடக்கும். ஆனால் ஒருவர் அல்லது சிலர் அல்லது ஏதோ ஒரு வகையில் அது வெளியில் வந்த பிறகு அதை பச்சை பொய்ன்னு சொல்கிறது ஒரு தலைவனுக்குரிய அழகு இல்லைங்கிறது இப்போ அதைத்தான் செங்கோட்டையன் சொல்லி காட்டுறார். ஏன் நான் வெளியில் பேசினேன்னு ஏன் சொன்னார் செங்கோட்டையன், ஏன் இதை போய் வெளியே சொல்கிறாருன்னு சில பேர் கேட்குறாங்கல்ல. ஆறு பேரும் போய் சந்திச்சு கட்சி நலனுக்காக சொன்னதையே பச்சை பொய்ன்னு சொல்கிறாருன்னா யாராவது ஒருத்தர் வெளியில் வந்து சொல்லணும்னு தான் நான் சொன்னேன்னு சொல்கிறார்.
சரி, அரசியலை கூர்ந்து கவனிக்கிறதுல எல்லாரும் பத்திரிகையாளர் மட்டுமல்ல பொதுமக்களும் அதில் சாட்சியை எடுத்துப்பேன். ஏன்னா ஒரு பத்து இருபது ஆண்டுகளுக்கு முன்பு என்ன செய்தி போட்டோம், என்ன செய்தி திரும்ப போடுறோன்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் இன்றைக்கி போட்டு போட்டு காட்டுவதற்கு சமூக ஊடகங்கள் தயாராக இருக்கின்றன. நேற்று என்ன பேசுனீங்க, இன்றைக்கி என்ன பேசுனீங்க? அவர் பச்சை பொய்ன்னு சொன்னது உண்மை. ஆனால் ஜெயலலிதா அரசியல், எம்ஜிஆர் அரசியல், கலைஞர் அரசியல், காமராஜர் அரசியல் எல்லோருக்கும் தெரியும். காமராஜர் கூட சில பேர் பிடித்தவர்களை முன்னிறுத்தினார் அப்படின்றத தமிழறிவனின் புத்தகத்தில் எழுதியிருக்கிறார். அதனால் இந்த பச்சை பொய் இதெல்லாம் வந்து நம்ம விமர்சிக்கலாம். ஆனால் அரசியலில் துரோகமும் பொய்யும் ராஜதந்திரம்னு பார்க்கப்படக்கூடாதா?
நிச்சயமா அது ஒரு அங்கம்தான். அது இல்லாமல் அரசியலே இல்லை. ஒரு தூய கொள்கை உடையவர், தூய சிந்தனை உடையவர்லாம் அரசியலில் ஒருத்தர் கூட கிடையாது.
ம்
நீங்கள் சொன்ன காமராஜரில் தொடங்கி அதில் எவ்வளோ பெர்சன்டேஜ் உயர்ந்திருக்கிறாருன்னா காமராஜர் இன்னைக்கு உயர்ந்து போய் நிற்கிறார். அரசியலில் அது ஒரு அங்கமாக மாறிவிட்ட பிறகு யாருக்கிட்டையும் நீங்கள் நூறு பர்சன்ட் எதிர்பார்க்க முடியாது. நீங்கள் அடுக்குன அத்தனை தலைவர்களும் வெற்றியை சந்தித்தவர்கள், தோல்வியும் சந்தித்தவங்க. ஆனால் edappadi வெற்றியை சந்தித்தவரா? அந்த ராஜதந்திரத்தை பயன்படுத்தி ஒரு வெற்றியாவது நீங்கள் ஈட்டினீர்களா? இரண்டு தலைமையாக இருந்தால் நான் கழக நலனுக்காக சில முடிவுகளை எடுக்கிற போது என் பின்னால் இருந்து என் முடிவுகளை பின்னோக்கி இழுத்து கழகத்தையும் தோல்வி பாதைக்கு அழைத்து சென்றவர் ஓபிஎஸ்ன்னு சொன்னவர் இவர். ops கட்சியை விட்டு நீக்கிற பொதுக்குழுவில் அந்த பாராவை எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா தீர்மானத்தில் இந்த வாசகங்கள், இந்த அர்த்தமெல்லாம் அதில் பொதிஞ்சிருக்கும். அதனால கழகத்துக்கு தேவை ஒற்றை தலைமை தான். அப்போ தான் கழகத்தை வலிமையோடும் வெற்றி பாதையில் என்னால் அழைத்து செல்ல முடியும் அப்படின்னு edappadi சொன்னது தான் அந்த வாசகங்களில் இருக்கும். அப்படி ஒரு ஒற்றை தலைமை ஆன பிறகு ஈரோடு இடைத்தேர்தல் நடந்தது. இவரே எல்லா விஷயத்தில் ஏ டு இசட் முடிவெடுத்து முழுமையான ஒரு பொது தேர்தல் இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் நடந்தது. என்ன ரிசல்ட்டுன்னு நீங்கள் சொல்லுங்கள், நான் கேட்குறேன். யாருடைய இடர்பாடும் இல்லை, ops என்கிற ஒரு கட்சி துரோகி இல்லை, கூட இருந்தே குழிபறிப்பவர்கள் இல்லை. கோபிச்செட்டிப்பாளையம் திருப்பூர் தொகுதி உட்பட வேட்பாளர் தேர்வு edappadi தான். செங்கோட்டையனுக்கு இங்கே யாருக்கும் ரோல் கிடையாது. விரும்பினவங்க பணம் இருக்கிறவங்க கேண்டிடேட் அப்படின்னு திமுக ஒரு ரெண்டு மூணு தேர்தலுக்கு முன்னாடி அந்த வேலையை பண்ணாங்க. அதே வேலை தான் edappadi கடந்த முறை பண்ணார். ஸோ யாருடைய குறுக்கீடும் இல்லாமல் முழு சுதந்திரமாக தேர்தலை சந்தித்த போதும் உங்களால் வெற்றியை தேடித்தர முடியல. இரட்டை தலைமையாக இருந்தமோ தேடித்தரல. அப்போ எப்போ தான் தேடி தருவீங்க? வெற்றி வரணும்னா இதை செய்யுங்கன்னு ஒருத்தர் சொல்வது கூடணுமா கூடாதா? ஒரு கட்சிக்கு அது நல்லதா கெட்டதா? கட்சி விரோதமா கட்சி விசுவாசமா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதிமுக தோற்றதற்கு உண்மை உங்களுக்கும் தெரியும், விடை எனக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும். கூட்டணி பலமாக இல்லை, அவ்வளோதான். நீங்கள்
அப்போ அந்த அவங்க ராஜதந்திரம் எங்க போச்சு? கொஞ்ச நேரம் முன்னாடி ராஜதந்திரம்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தினால எங்க போச்சு அது?
இல்லை இல்லை இல்லை
நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள், பிஜேபி அணியை விட்டு நம்ம வந்துட்டோம், சிறுபான்மையர் பக்கம் நான் இருப்பேன்னு மதுரை மாநாட்டில் எஸ்டிபி மாநாட்டில் பேசுறார். அந்த சிறுபான்மையினர் மக்கள் உங்ககிட்ட வரல. குறைஞ்சபட்ச பாட்டாளி மக்கள் கட்சி உங்ககிட்ட இருக்க முடியல. வேற என்ன ராஜதந்திரம் உங்ககிட்ட இருக்கு? ஒரு கணக்கை போட்டுட்டு தான் ஒரு முடிவை எடுப்பான் நிஜமான தலைவன். எல்லா நேரமும் அது கைகூடாது. பெரும்பாலான நேரங்களில் அவங்க தான் வெற்றிகரமான தலைவராக மிளிர்ந்திருக்கிறாங்க. வரலாறு அதை சொல்லுது. edappadi அந்த லிஸ்ட்டில் சேரலைன்னு நான் சொல்கிறேன். அதில் சேர்றதுக்கு முயற்சி பண்ணுங்கன்னு எல்லாரும் சேர்ந்து அவர் புஷ் பண்ணுறாங்க. நீங்கள் அந்த வரலாறு படிக்கிறதுக்கு நாங்கள் ஒத்துழைக்கிறோங்கிறாங்க. இவர் ஏற்க மறுக்கிறார். அப்போ இப்போ சொல்கிறேன், தன்னம்பிக்கையோடு இருக்கிறார் edappadi.
இல்லை இந்த இடத்துல என்னோட கேள்வி, தன்னம்பிக்கைன்னு சொல்கிறீங்களா? செங்கோட்டையன் பேட்டிலே ரெண்டு மூணு உதாரணங்களை அழகாக சொன்னார். காளிமுத்து என்ன பேசினார், வளர்மதி என்ன பேசினார்? அதாவது காளிமுத்து முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவை பற்றிய பேசின பேச்சை யாரும் மறு ஒளிபரப்பு செய்ய முடியாது. வளர்மதி என்ன பேசினார் என்று அப்பப்போ இந்த பழைய பேப்பர் கட்டிங் வருது.
இல்லை, எந்த தலைவரை பற்றி எவர் பேசுனே திருப்பி காட்ட முடியாது, அவ்வளோதான்.
அப்போ அப்படிப்பட்டவர்களையே மீண்டும் கட்சியில் அங்கீகாரம் கொடுத்தவர் ஜெயலலிதா.
சொல்லுங்க.
அதோட ஒரு படி மேலே சொல்றார், நீ ஊழல்வாதி அப்படின்னு சொன்ன எஸ்டிஎஸ்ஐ மீண்டும் கட்சியில் சேர்த்து கொண்டார். அண்ணா வாங்க அப்படின்னு எம்ஜிஆர் அழைத்தார். இப்போ இந்த இடத்துல தான் அப்படிப்பட்ட ஒரு கரிஸ்மாட்டிக் லீடரே வந்து பலரை அரவணைத்தார்கள். edappadi வந்து அரவணைப்பதில் என்ன பிரச்சனை? தன்னம்பிக்கை என்ற பெயர் வெறும் ஈகோ மட்டும் edappadi வைத்திருக்கிறாரா?
இல்லை, தன்னம்பிக்கைன்னு சொல்லப்போ நீங்கள் குறுக்க வந்துட்டீங்க. இருபத்தி ஒன்றில் அதே தன்னம்பிக்கையோடு தான் sasikala தினகரனை சேர்க்கிற பேச்சுக்கே இடமில்லைன்னு கிட்டத்தட்ட பிப்ரவரி மாதம் டெல்லியில் பிரதமரை சந்திச்சுட்டு அவர் வீட்டு வாசல்ல நின்று பேட்டி கொடுக்குறார். அவர்களை சேர்க்கிற பேச்சுக்கே இடமில்லைன்னு சொன்னார். மீண்டும் நாங்கள் ஆட்சி அமைப்போம்னு சொன்னார். அதை தாண்டி ஒரு மாதம் கழித்து சென்னைக்கு வந்து அமித்ஷா போராடிய போதும் இல்லை, உங்கள் உளவுத்துறை ஒரு கணக்கு சொல்லலாம், என் உளவுத்துறை நான் நூற்றம்பது இடம் ஜெயிப்பேன்னு சொல்லுது, ஆட்சியை ஜெயிச்சுட்டு வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன், மீண்டும் கைப்பற்றிட்டேன்னு சொன்னார். தன்னம்பிக்கைன்னு நம்ம அதை சொல்லலாம். ஏன்னா துணிச்சல் மிக்க ஒரு தலைவனுக்கு இருக்க வேண்டிய துணிச்சல் அது. அப்போ அதில் வெற்றி கிடைச்சிருந்தா அவர் தன்னை நிரூபிச்சிருந்திருப்பார். கிடைக்கல. சரி, ஒரு தடவை அதுக்காக ஒரு ரிஸ்க் எடுக்காம எல்லாம் அரசியலில் எதுவுமே காய் நகர்த்த முடியாது. ரெண்டாவது தடவை ஒரு ரிஸ்க் வருது, இருபத்தி நாலு பொது தேர்தல் வருது. ஏற்கனவே இருபத்தொன்னு நம்ம ஒரு கசப்பான அனுபவத்தை பெற்றுட்டோம், இப்பயாவது ஒரு அணி சேர்த்துக்கிடலாம் அப்படின்னு சொன்னபோது தவறான கணக்கு போட்டு வரக்கூடாத நேரத்தில் பிஜேபி விட்டு வெளியில் வந்தார். அதான் நான் சொன்னேன், உன்னை ரெடி பண்ணிக்கிட்டு ஒருத்தர் வரணும்னு சொன்னேன். பாமக கிட்ட பேசி முடிச்சிருந்துருக்கணும், குறைஞ்சபட்சம் நாலு இடம் ஜெயிச்சு, குறைஞ்சது நாலு ஜெயிச்சிருப்பாங்க. இல்லை இது பிஜேபி அதிமுக அணி இருந்திருந்தால் நிரூபிக்கப்பட்ட கையில் இருக்கிற ஆதாரம் ரெண்டு பேரும் சேர்ந்தாலே பதினஞ்சுக்கு மேலே ஜெயிச்சிருப்பாங்க. அவரு அஞ்சை சொல்லுங்க, நாற்பதுல நாலு சொல்லுங்க சார்.
இது அதுக்கெல்லாம் edappadi மட்டும்தான் காரணமா?
அவர் எடுத்த முடிவுகள் தான் காரணம். வேற அவருடைய, நான் ஒரு கேள்வி உங்களை பார்த்து கேட்கிறேன், தேர்தல் கூட்டணி தொடர்பாக பிஜேபி விட்டு வெளியில வர்றோம்னு முடிவெடுத்தது யார்?
இல்லை இல்லை,
யாரெல்லாம் சேர்ந்து முடிவு, அண்ணா எப்படியா பிஜேபி விட்டு வெளியே வாங்கன்னு சொன்னா ரெண்டாவது நம்பர் ஒருத்தர் பேரை சொல்லுங்க.
சி வி சண்முகம்
இல்லை வெளியே வாங்கன்னு சொல்ல அவங்கெல்லாம் பொது மேடையில் முடிவெடுக்கிற இடத்தில் இருந்தது யார்?
இல்லை,
அப்ப சி வி சண்முகம், இருங்க இருங்க சார், என்ன ஒரு நிமிஷம் பேச விடுங்க, என்ன ஒரு நிமிஷம் பேச விடுங்க, நான் சொல்லட்டுமா நான் சொல்லட்டுமா?
இது திமுகவில் சேர்ந்த அன்வர் ராஜா என்ன சொன்னாரு? வேஸ்ட் லக்கேஜினாரு. ராயபுரத்தில் நான் இன்னும் தோற்கக்கூடிய ஆளாங்க, நான் மன்னர் மாதிரிங்கன்னு ஜெயக்குமார் சொன்னாரு.
அப்படியெல்லாம் சொன்ன ஜெயக்குமார் இப்ப எங்க சார் இருக்காரு? நான் கேட்கற பதில் சொல்லுங்க, எங்க இருக்காரு எங்க இருக்காரு?
அதை விட்டுருங்க, அன்னைக்கு தேதிக்கு
அப்ப ஜெயக்குமார் சொன்னதை கேட்டாரா? கேட்கல. இன்னைக்கு கூட்டணியில ஒன்னா இருக்கிறாங்க சார். சி வி சண்முகம் சொன்னதை கேட்டு பிஜேபி விட்டு வெளியில வந்துட்டார்ல. அந்த சி வி சண்முகம் சொன்ன இன்னொரு வார்த்தையும் கேட்கல. ஆறு பேர் சந்திச்சாங்கன்னு சொல்றமே, அந்த ஆறு பேர்ல ஒருத்தர் சி வி சண்முகம்.
அந்த இடத்துல என்னோட கேள்வி இல்லை.
ஏன் கேட்கல?
இப்போ நான் என்ன கேட்குறேன், அந்த தன்னம்பிக்கை மட்டும்தான் இவர் முடிவா, இல்லை ஒரு ஈகோவால்?
இல்ல, அதை தான் நான் சொல்ல வந்தேன். இரண்டாவது முறை இல்ல ரெண்டாவது முறையும் அதே தன்னம்பிக்கையோடு தேர்தலை எதிர்கொண்டார், படுதோல்வியை சந்தித்தார். நாற்பதுக்கு நாற்பது தோல்வி ஜெயலலிதாவே சுவைத்த ஒரு கசப்பான ஒரு பலகாரம் தான் அது, நான் மறுக்கலை. ஆனால் வாக்கு வங்கி சரியில்லை, ஒரு அஞ்சு பர்சன்ட் அப்படி தான் குறைஞ்சிருக்கும். கடந்த தேர்தலில் வாக்கு சதவீதம் போட்டியிட்ட இருபது இருபத்தி ரெண்டு இடங்களுக்கு எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு நீங்களே பாருங்க. அப்போ இவ்வளவு பலவீனமாக போன பிறகு மூணாவது தடவை அதே முடிவெடுத்து போறாருன்னா அதுக்கு பேர் தன்னம்பிக்கை அல்ல, தப்பு கணக்கு தான். இதை வரலாறு சொல்லும்.
தப்பு கணக்கே இருக்கட்டும். இப்போ ஆறு பேர் போய் சந்தித்தார்கள், அப்படி ஒரு சந்திப்பு நடக்கலன்னு edappadi சொன்னார். செங்கோட்டையனோடு போன மீதி ஐந்து பேர் இருக்காங்களே, இந்த ஐந்து பேர் ஏன் செங்கோட்டையனை வந்து திரும்ப உள்ள ஏங்க அவர் மேலே இவ்வளோ கடுமை நடவடிக்கை எடுக்காதீங்க, நீங்கள் ஏன் அழுத்தம் கொடுக்கல? இந்த அஞ்சு பேர் என்னன்னாங்க?
அப்படியா? இந்த அஞ்சு பேர் சொல்லிட்டு அஞ்சு பேர் அமைக்கிற அந்த மாவட்ட செயலர் பதவி கொடுக்குறாக்கா இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள வேண்டாம் சார்.
நான் அப்படி நான் நான் அப்படி விரும்பல, நான் அப்படி விரும்பி கேட்கல.
நீ நான் பிராக்டிக்கலா அப்படி இல்ல, நீங்க விரும்பல சார். edappadi அதைத்தான் செய்வார், அதைத்தான் செஞ்சிருக்கிறார். பத்து நாள் கெடு எதுக்கு? நீங்க வேலையை தொடங்க, இல்லாட்டி நான் தொடங்குவேன்னு சொன்னதுக்கு அடுத்த நாள் கட்சி பதவியை பறிக்கிறான்னு அவருடைய என்ன ஓட்டம் தெரிஞ்சு போச்சா? சி வி சண்முகம் அப்புறம் வாய் திறப்பாரா? நத்த விஸ்வநாதன் வாய் திறப்பாரா? கண்ணு கட்டின தூரத்தில் தேர்தல் இருக்கு, அவங்க மாவட்டத்தில் தேர்தல் எதிர்கொள்ளணும். யார் யார் வேட்பாளர்னு அவங்க ஒரு லிஸ்ட் மைண்டில் வச்சிருப்பாங்க. அது நியாயம்தான். மாவட்ட செயலாளருக்கு தான் அந்த பொறுப்பு இருக்கு அடிப்படையில். அதை கெடுத்துக்குவாங்களா யாராவது? சர்வாதிகாரம்ன்ற ஒரு வார்த்தை நேற்று sasikala பயன்படுத்துறார். சாதாரண அதிமுக தொண்டனே அதை பயன்படுத்துவான். யாருடைய பேச்சையும் நான் கேட்க மாட்டேன், என் முடிவுப்படி தான் நான் செயல்படுவேன்னு சொன்னால் அதை தன்னம்பிக்கைன்னு எடுத்த உடனே தோணும். தொடர்ந்து தோல்விகளை சந்தித்தால் அது தலைக்கணும்னு வரலாறு சொல்லும்.
அதாவது என்னை ஏற்றுக்கொள்ளாதவர்களை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்ற ஒரு தியரி edappadi வச்சிருக்கிறார் ஒன்றுன்னு வச்சுப்போம். ரெண்டாவது, அரசியலில் வந்து இப்போது அதிமுக நீக்கப்பட்ட அன்வர் ராஜா திமுக இருக்கார் சமீபத்தில். இப்போது இந்த மாதிரி தொடர்ந்து நீக்கி கொண்டே இருக்கிற பட்சத்தில் நீங்கள் எல்லோரும் அரவணைப்பு தான் அரசியல். இந்த பாதையை கடந்து போனால் தோல்வி நிச்சயம், கட்சி பலவீனமாகிறது. இப்போ இன்னைக்கு தேதிக்கு பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டாக இருக்குது. பாஜகவுடன் சேர்ந்தால் பலன் அளிக்குமா அளிக்காதான்னு தேர்தல் முடிவுக்கு பின்னாடி தெரியும். இந்த உண்மையெல்லாம் எடப்பாடிக்கு தெரியவே செய்யாதா? அவர் வந்து உணர மறுக்கிறாரா, அல்லது வேறு என்ன நோக்கமாக இருக்கும்?
இல்லை, இருபத்தி ஒன்று தேர்தலில் பிரிஞ்சிருந்தால் திமுகவுக்கு தான் சாதகமாக இருக்குது அப்படின்னு ஐபிஏ கையில் வச்சிருக்கிற அமித்ஷா சொன்னபோது அதை ஏற்க மறுத்தார் edappadi. குருமூர்த்தி அதன் பிறகு நிகழ்ச்சியெல்லாம் சொன்னார். சும்மா சொல்லலை, அந்த தரவுகளை வச்சுக்கிட்டு சொன்னார். பதினெட்டு இடங்களில் அமமுக தனிச்சு போட்டியிட்டு தனிச்சு போட்டியிட்டு அந்த பதினெட்டு தொகுதியில் வாங்கின ஓட்டு திமுக வெற்றிக்கு காரணமாக அமைஞ்சது. தினகரனுடைய நோக்கம் அதுவா? இல்லை. நான் தான் உங்களுக்கு போட்டியாளர் என்று நீங்கள் பயந்தால், சந்தேகப்பட்டால், ஒரு எண்ணம் இருந்தால் சட்டமன்ற தேர்தலில் நான் போட்டியிடலைன்னு ரூமுக்குள்ள ரகசியமாலாம் சொல்லி அனுப்பல. தாம்பரம் பொதுக்கூட்டத்தில் ஓப்பனாக பேசுகிறார். சரி, எனக்காக என்னை நம்பி வந்தவங்களுக்காக சீட்டு கொடுங்க, ஒரு பதினஞ்சு சீட்டு குக்கர் சின்ன கையில் இருக்குது, குக்கரில் கொடுக்காதீங்க, ரெட்டலையில் கூட கொடுங்கன்னு சொல்லி அனுப்புகிறார். ஏற்க மறுத்தார். அதன் காரணமாக திமுக ஆட்சி வந்திருக்குன்னா அந்த இருபத்தி ஒன்று ஜெயிச்சு இன்னைக்கு வரைக்கும் ஆட்சியில் தொடர்கிற திமுக ஆட்சி வருவதற்கு யார் காரணம்? நீங்கள் ஒரு பார்வை பார்த்து சொல்லுங்கள். edappadi தான் முதல் காரணம். அப்போது இவ்வளவு பிடிவாதம் பிடிச்சு தன்னம்பிக்கை தன்னம்பிக்கைன்னு சொல்லி தப்பு கணக்காவே போட்டு இப்போதும் அதை ஏற்க மறுக்கிறார்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் திமுகவை ஆட்சியில் அமர்த்துவதற்கு edappadi தயாராகிட்டார்னு தோணுது. எனக்கு கட்சி இருக்குது, சொத்து சேர்த்தாச்சு, ரெட் லைட்க வச்ச கார் போக போகிறோம், எதிர்கட்சி தலைவராக. ஆனால் இந்த சூழல் தொடர்ந்துகிட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு மாதத்திற்கு முன்பு நாங்கள் எடுத்த நிலைப்பாட்டில் மாற்றம் இல்லைன்னு நிர்மல்குமார் சொன்னார். ஆலோசனை கூட்டத்தை முடிச்சுட்டு வந்து நிர்மல்குமார் வெளியில் பேசுகிற போது அது கட்சியினுடைய கருத்தாக தான் எடுத்துக்கணும், நான் சொல்ல போகிறேன்னு தலைவர்கிட்ட vijay கிட்ட சொல்லிட்டு தான் வந்திருப்பாங்க. ஒரு மாதத்துக்கு முன்பு என்ன நிலைப்பாடு? திமுக எங்கள் அரசியல் எதிரி, அண்ணா திமுக ஊழல் செய்த கட்சி, அந்த ஊழலிலிருந்து தங்களை பாதுகாத்து கொள்ள மதவாத கட்சியான பிஜேபியோடு போய் சேர்ந்த கட்சி, bjp எங்கள் கொள்கை எதிரி. இந்த மூணு கட்சியோடு கூட்டணி இல்லைங்கிறது தான் மதுரை மாநாட்டின் போது கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் முன்னாடி நிலைப்பாடு. அப்போது அதே நிலைப்பாடு இப்போதும் தொடருது. அந்த மதுரை மாநாட்டில் எனக்கும் தலைவர் எம்ஜிஆர் தான், அதிமுக தொண்டர்கள் இன்னைக்கு வேதனையில் இருக்கிறாங்க. அவர்களுக்கு இருபத்தி ஆறில் என்ன முடிவு எடுக்கணும்னு தெரியும்னு பொது மேடையில், மாநாட்டு மேடையில் vijay அறைகோல் விடுக்கிறார். அதிமுக வாக்கு வங்கியை குறி வச்சு களத்தில் இறங்கிட்ட vijay தன் நிலைப்பாட்டில் மாற்றம் இல்லைன்னு முந்தா நாள் சொல்றார் நிர்மல்குமார் மூலமா. அப்போ அதிமுக வாக்கு வங்கி இன்னும் குறைய போகுதுன்ற அந்த யதார்த்தத்தை யோசிச்சு யூகிச்சு பார்த்தா அந்த எதிர்கட்சி தலைவருக்குரிய அந்த Red Light Car கூட இனிமேல் கிடைக்குமாங்கிறது சந்தேகம். சாதாரண அரசியல் புரிஞ்சவங்களுக்கே இவ்வளோ தெரிகிற போது எடப்பாடிக்கு தெரியாதான்னு கேட்டு நிச்சயமா தெரியும்.
இல்லையே.
அப்போ அவர் மனசுல என்ன இருக்கு? திரும்பவும் திமுக ஆட்சி வந்தாலும் பரவாயில்ல, இவங்கள யாரும் கட்சிக்குள்ள வரக்கூடாது.
அதாவது செங்கோட்டையன் இப்போ பேட்டியில் சொன்ன மாதிரியே நீங்கள் பேசுகிறீங்க. திமுக பி டீம் நான் இல்லை, edappadi தான் ஏ ஒன் டீமாக இருக்காருன்றாரு.
அது
அந்த வார்த்தையை வந்து ரொம்ப ஸ்லேடியாக சொல்லிட்டாரு. அது ரொம்ப நோக்கம் வந்து தவறான நோக்கமாக சரியான நோக்கமான்றது edappadi இப்போ எப்படி பேட்டி தருவார்? kodanadu விவகாரத்தை கையில் எடுத்துக்கொண்டு அது பதில் பதில சொல்கிறாரு.
அதுல ஏ ஒன்னு சொல்றாரு. அதான் சார் சார் ஸ்டாலினுக்கு பார்த்து பத்து இடம் இந்த கேள்வியை கேட்டாச்சு. kodanadu வழக்குல எதுக்காக மௌனம் காக்குறீங்க? எடப்பாடியை காப்பாற்றுவதே ஸ்டாலின் தான். நான் பல பல தடவை சொல்லியாச்சு.
ஏங்க அது ஒன்றும் இல்லைங்க.
இல்லைன்னு எப்படி சொன்னீங்க? நான் இங்க பாருங்க, சட்டமன்றத்துல முதலமைச்சர் பேசின பேச்சை எடுத்து படிச்சு பாருங்க.
அப்ப இருந்தா திமுக சும்மா இருக்குமா?
கடைசியா கொடநாட்டை பத்தி என்ன பேசியிருப்பான்னு. இது இப்போது இப் எதிர்கட்சி இல்ல, முதலமைச்சராகி இருங்க, உள்துறை அமைச்சராக போலீஸ் நிர்வாகத்துக்கு பொறுப்பு வகிச்சு ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பாக கடைசியா கொடநாட்டை பத்தி சட்டமன்றத்தில் என்ன பேசுனா எடுத்து படிச்சு பாருங்க.
எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது ஸ்டாலின் பேசுனது எனக்கு தெரியும், முதலமைச்சராக பேசுனது எனக்கு தெரியும்.
இப்போது வந்திருக்கிறது சாதாரண விஷயம்தான், இன்னும் இருக்கு. ஏன்னா ஏதோ ஒரு விசாரணை முடிவு இறுதி கட்டத்தை அடைய போகுது, அப்ப பாருங்கன்னு சவால் விட்டவர் ஸ்டாலின். தேர்தல் பிரச்சாரத்தப்ப மூணு மாசத்துல ஜெயலலிதாவினுடைய மரணத்திற்கு காரணமானவர்களை மட்டுமல்ல, அவர் வாழ்ந்த வீட்டில் நடந்த கொலைக்கும் கொள்ளைக்கும் காரணமானவர்களும் சிறைக்கு போவார்னு சொன்னது ஸ்டாலின். நாலரை வருஷமா ஏன் அதை பத்தி கண்டுக்கல?
நான் ஒரே விஷயம் உங்களுக்கு நினைவூட்டுறேன். ஜெயலலிதாவுடைய மரணம் மர்மம், அதுக்கு நீதி விசாரணை ஓய்வு பெற்ற நீதிபதி ஆறுமுகசாமி தலைமையில் நடந்தது. இன்னைக்கு யாராவது பேசுகிறோமா? அன்னைக்கு என்ன கார்ட்டூன் போட்டாங்க எல்லாரும்? ஜெயலலிதாவை sasikala தள்ளிவிட்டார், கட்டிலில் தலை அடிபட்டு ரத்தம் வழிந்தது, இப்படிலாம் பேசுனதான் இந்த சமுதாயம். அதனால் நமக்கு ஆதாரம் இருந்தால் நம்ம அதெல்லாம் பேசலாம். செங்கோட்டையனும் கடைசியில் எப்படி அரசியல் எடுக்கிறாருன்னா, அறத பழசான அதில் ஏதாவது இருக்குதா இல்லையான்னு தெரில, இருந்தால் திமுக விடுமான்னு தெரியாது. இப்படி ஒரு பெரிய டாக்குமெண்ட் கையில் வச்சுக்கிட்டு திமுக அடக்கி வாசிக்குமா?
சரி, நீங்க கொடநாட்டை பத்தி மட்டும் வச்சுக்கிட்டு திமுக விடுமான்னு தெரியாதுங்கிறீங்களே, வேற எத்தனை ஊழல் வழக்குல இன்னைக்கு கோர்ட்டு தலையில கொட்டி காலில் பூட்ஸ் காலால ஏறி மிதிச்ச பிறகும் எஃப்ஐஆர் போட மறுக்குது இந்த அரசு.
அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட
யாருக்கு எதிரா?
அதை கேளுங்க.
ஏன் ஏன் நீங்க kodanadu மட்டும் இல்ல சார், edappadi மேல ஒரு எஃப்ஐஆர் இருக்கா? மூன்று நாளில் உள்ளே தள்ளுவேன்னு சொன்னாரே ஸ்டாலின், வாய்க்கிளிய பேசினாரு. ஒரு எஃப்ஐஆர் போட்டா நீங்க உள்ள தள்ள முடியும். எஃப்ஐஆர் போட்டீங்களா? ஏன் போடல? அரசியல் ரீதியாக கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஊழல் செஞ்சு ஊழல் பணத்தை கொள்ளையடிச்சு சேர்த்து வச்சிருக்கிறாங்க, இவங்களை நான் விரட்டி எடுப்பேன் உள்ள தள்ளுவேன்னு சொன்னீங்கன்னா அந்த ஊழல் பணம் எங்க? ஒரு ஸ்டெப் நடவடிக்கை எங்க? ஆறு முன்னாள் அமைச்சர்கள் மேல, எட்டு பேர் மேல, ஒன்பது பேர் மேல எஃப்ஐஆர் போட்டு ரெய்டு போனீங்க வந்தீங்க. அதுல என்னை போன்றவர்கள்லாம் தொடர்ந்து பேசினதுக்கு பிறகு அந்த ஆறு பேர் மேல சார்ஜ் ஷீட் போட்டீங்களே, அந்த ஆறு சார்ஜ் ஷீட் போட்டதுல ஒருத்தர் மேலே அது ட்ரையல் தொடங்கி இருக்கா? ஏன் ஏன் ஏன்?
இல்லை கேட்போம், இது அதை கேட்குறேன். நன்றி.
நன்றி.